Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Nilgiri மாவட்டம் அவலாஞ்சி பகுதியில் தமிழ்நாடு அரசு மீன்வளத்துறை சார்பில் அவலாஞ்சியில் குளிர் பிரதேச அரசு மீன் பண்ணை செயல்பட்டு வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஒரே இரவில் கொட்டி தீர்த்த 125 சென்டிமீட்டர் மழையால் அவலாஞ்சி மீன் பண்ணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சேதமடைந்து, இதனால் 2019 முதல் தற்போது வரை அப்பண்ணை மூடப்பட்டு இருந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் அவலாஞ்சி குளிர் பிரதேச அரசு மீன் பண்ணையை மீண்டும் புனரமைத்து மீன் உற்பத்தி மேற்கொள்ள 250 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் மீன் குஞ்சு உற்பத்தி துவங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை மாண்புமிகு தமிழக மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அவலாஞ்சி குளிர் பிரதேச அரசு மீன் பண்ணையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அந்தோணி என்பவர் சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் தற்போது ட்ரவுட் மீன் பண்ணையில் பணியாற்றி வருவதை பாராட்டி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் 50,000 ரூபாய் மதிப்பிலான தங்க மோதிரத்தை அவருக்கு பரிசாக வழங்கினார். விரைவில் சுற்றுலா பயணிகள் குளிர் பிரதேச அரசு மீன் பண்ணையை கண்டு ரசிக்கும் வகையில் திறக்கப்படும் என அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கி ஊட்டியில் இருக்கின்ற அவலாஞ்சி பகுதியில் இருக்கின்ற குளிர் நீரில், அதுவும் சுத்தமான நீரில் வளரக்கூடிய மீன்களை அதற்கான திட்டங்களை தீட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கினார்கள். அதற்கான திட்டங்களை தீட்டி அந்த பணி நடைபெற்ற அந்த பணிகளை பார்வையிடுவதற்காக வருகை தந்தோம். அதை கேட்கின்ற போது 1906இல் அன்றைய காலத்தில் வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து பார்த்து இந்த குளிரில் வளரக்கூடிய மீன் அவர்களுடைய நாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கே அந்த மீனை வளர்த்து அந்த மீனை அவர்கள் பிடிக்கின்ற வகையிலே அவர்கள் வாழ்ந்த வரலாறுகளெல்லாம் எடுத்து சொன்னார்கள். அந்த வகையிலே தொடர்ந்து இது ஏறக்குறைய 2018 வரையும் இது இந்த செயல்பாட்டுக்கு இருந்தது. இந்த வெள்ளப்பெருக்கால் இந்த நீர் வளர்ப்பு மீன் குஞ்சு வளர்ப்பதை வந்து எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவை ஏற்று அந்த வகையில் இதற்கான நிதிகளை வழங்கி இந்த மீனை எந்த வகையிலும் பாதுகாக்கின்ற வகையிலே இன்னும் காஷ்மீர் பகுதியிலிருந்து அந்த மீன்களை கொண்டு வந்து இந்த மீனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த துறைக்கு உண்டு என்ற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கினார்கள். அந்த உத்தரவை நிறைவேற்றுகின்ற வகையிலே இங்கே இந்த நடைபெற்ற பணிகளை பார்வையிட்டோம். நன்றான பணிகள் நடைபெற்று வருகின்றது. வெகு சீக்கிரத்திலே ஊட்டிக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் இந்த பகுதியிலே வந்து இந்த பண்ணையை, மீன் குஞ்சு பொரிக்கின்ற பண்ணையை பார்வையிடுகின்ற வகையிலே அது சிறப்பான முறையில் எங்களுடைய துறையின் மூலம் ஏற்பாடு செய்வோம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.